Hi friends, நான் KIRUTHIKA PRABAKARAN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப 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 சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே, ஸோ இன்னைக்கு காலையில நான் தூங்கி எழுந்த உடனே ஒரு மெசேஜ் பார்த்தேன். அந்த மெசேஜுக்கு அவங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன். அந்த ரிப்ளை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஓகேவா? என்ன அப்படின்னா, ஒருத்தர் என்ன கேட்டிருந்தார், இது வந்து ஸ்பிரிச்சுவலா, ஓகேவா, ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டட் தான். ஓகேவா? ஏன் அப்படின்னா அவர் என்ன கேட்டிருந்தாரு, நான் கடவுளை அடையணும் அப்படின்னா எனக்கு guru வேணுமா, இல்ல வெறும் நாம ஜபம் குருவோட, அதாவது அந்த இறைவனுடைய பேரை சொல்லிக்கிட்டே இருந்தா போதுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாரு. சரி, முதல்ல ஏன் அவர் அந்த கேள்வி கேட்டாருன்னு நான் சொல்றேன். அதாவது இறைவனுடைய பேரை சொல்லிக்கிட்டே இருந்தா போதுமான்றதை ஏன் கேட்கிறாரு அப்படின்னா, கிருஷ்ண பகவான் வந்து இந்த கலியுகம் தொடக்கத்துக்கு முன்னாடி அந்த துவாபர யுகம் முடியும் போது என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, கலியுகத்துல ஒவ்வொரு மனிதனும் அவருடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இறைவனுடைய பெயரை சொல்லிக்கிட்டே இருந்தா போதும், தப்பிக்க முடியும்னு அவர் ஆல்ரெடி சொல்லிட்டு தான் போயிருக்காரு. அதுக்கு பேரு தான் நாம ஜபம். சோ எந்த இறைவன் பேரை வேணாலும் நீங்க சொல்லலாம், புரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா சொல்லலாம், இல்ல வந்து ராம் ராம் ராம்னு சொல்லலாம், இல்ல முருகா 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 முருகான்னு சொல்லலாம், ஓகேவா? இல்ல விநாயக பெருமானே அப்படின்னு சொல்லலாம், இல்ல ஜீசஸ் ஜீசஸ்ன்னு சொல்லிட்டே இருக்கலாம். எதுக்கு சொல்லணும் முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். பேரு சொன்னா என்ன ஆகும், என்ன காரணம்னா அவங்க நினைப்பிலேயே இருக்கணும்ன்றதுக்காக. சில பேர் வந்து நினைப்பே இருக்காது, ஜஸ்ட் வாயில பேர் மட்டும் ஒரு நினைப்பு இருக்காது. அப்ப அவர் என்ன சொல்றாரு, கடவுளு நீ என்ன நினைச்சு சொல்லனாலும் பரவாயில்ல, நீ சொல்றதுனால நான் உன்னை நினைச்சுக்கிறேன்றாரு. புரியுதா? இதான் கான்செப்ட். கடவுள் என்ன சொல்றாரு, கலியுக வாழ்க்கையில நீ தப்பிக்கணும் அப்படின்னா நாம ஜபம் முக்கியம். சோ நீ எந்த இறைவனுடைய பேரை வேணாலும் சொல்லு. ஏன் சொல்ல சொல்றேன், அது சொல்லும் போது உனக்கு இறை சிந்தனை இருக்கும், இறைவனோட நினைப்பிலேயே நீ இருப்ப. சப்போஸ் நீ நினைக்கலனா கூட என் பேரை நீ சொல்றதுனால நான் உன்னை நினைச்சுப்பேன், டீல் ஓகேவான்னு கேக்குறாரு. இந்த டீல் எத்தனை பேருக்கு ஓகேன்னு கமெண்ட்ல போடுங்க பாப்போம். அப்போ நாம ஜபம் பண்றது நம்ம இறைவனோட ஐக்கியமாறத்துக்கு ஒரு வழிதான். ஆனா நாம ஜபம் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டா, நாம ஜபத்தால நீங்க சில விஷயங்களை காப்பாத்தப்படுவீங்க. ஆனா guru இருந்தா மட்டும்தான் இறைவனை அடைய முடியும். அதாவது பிரச்சனைகள்ல இருந்து காப்பாத்தப்படணும் அப்படின்னா அந்த இறை நாமம் சொல்ல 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 அந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தப்படுவாங்க, இறைவன் வந்து உங்களை காப்பாத்திடுவாங்க. ஆனா guru இருந்தா மட்டும்தான் உன்னால இறைவனை அடைய முடியும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க அப்படிலாம் கிடையாது, குரு இருந்தாதான்லாம் கிடையாது. யாரு சொன்னா உங்களுக்கு நாம ஜபம் சொன்னா போதும்? கரெக்ட் தான், நாம ஜபம் சொன்னாவே போதும், குருவே வேணாம். இப்ப ஆண்டாளுக்கு குரு கிடையாது, மீராபாய்க்கு குரு கிடையாது, என்னுடைய குருவான ஸ்ரீமாதா அமிர்தானந்தம்மைக்கு குருலாம் கிடையாது. ஏன்னா அவங்களாம் அவதாரங்கள்பா. அவதாரங்களோட நம்மளை எப்படி கம்பேர் பண்றது? அவதாரங்கள்னா என்ன? இறைவனே இறங்கி வந்து பூமியில வாழ்றதுக்கு பேர் தான் அவதாரம். அவதாரத்துக்கு குருவே வேணாம், ஏன்னா அவங்க குருவா அவங்கள தன்னைத்தானே மாத்திக்கிறாங்க. பட் நம்ம சராசரி மனுஷங்க, நமக்கு குரு வேணும் தானே. அப்ப இல்ல நானும் வந்து குரு இல்லாம நான் வந்துருவேன் அப்படின்னா அவங்கள மாதிரி நம்ம வாழணும். அவங்க எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா? அவங்களோட சிந்தனைகள் எப்படி இருக்கும் தெரியுமா? இறைவனை தவிர்த்து இந்த பூமியில ஒரு விஷயத்திலயுமே அவங்களுக்கு தாட் இருக்காது. அந்த மாதிரி நம்மளால இருக்க முடியுமா? ஓப்பனா சொல்லுங்க, முடியாது இல்ல. அப்ப நம்மளுக்கு குரு வேணுமா வேணாமா? நமக்கு குரு வேணும். புரியுதுங்களா? நம்மளாம் எல்கேஜி படிக்கிறோம், புரியுதுங்களா? பிஹெச்டி படிக்கிறவங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணா போதும், அவங்களுக்கு எந்த டீச்சருமே தேவையில்லை. அவங்க டீச்சர் ஆகிறதுக்கு முயற்சி பண்றாங்க, கரெக்ட் தானே? அவதாரங்கள் எல்லாருமே பிஹெச்டி படிக்கிறதுக்கு, பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கவங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு குருவே தேவையில்லை. ஆனா எல்கேஜி குழந்தைக்கு குரு வேணுமா வேணாமா? நம்ம எல்லாரும் எல்கேஜி ப்ரீகேஜின்னு கூட வச்சுக்கோங்க, தப்பே கிடையாது. ஒண்ணுமே தெரியாம வந்திருக்கோம். அப்போ குரு மிக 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 அவசியம். ஓகேவா? அடுத்த கேள்வி வரும், இந்த உலகத்துல நான் யாரப்பா குருன்னு எடுத்துக்கிறது? எங்க போனாலும் நான் தீட்சை கொடுக்குறேன், நான் தீட்சை கொடுக்குறேன்னு எல்லாரும் வலைய வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. நான் தீட்சை கொடுக்குறேன் வாங்க, 10,000 போதும் தீட்சை கொடுத்துறேன், 20,000 போதும் தீட்சை கொடுத்துறேன், 1,00,000 போதும் தீட்சை. இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, குரு அப்படின்றவங்க யாரு தெரியுமா? முதல்ல குருனா யாருப்பா? சராசரி மனுஷன் மாதிரி இருக்கிறவங்களால குருவா ஆக முடியுமான்னு கேட்டா முடியாது. இப்ப என்னையே நீங்க குருவான்னு கேட்டா நான் குரு கிடையாது, நான் குரு கிடையாது. ஏன்னா நானே தட்டு தடுமாறி இங்க கத்துக்கிட்டு தானே இருக்கேன். நான் எங்க இருந்து நான் குருவா? எனக்கு அந்த ஆசை கூட கிடையாது. நான் ஒரு டீச்சர்னு வச்சுக்கோங்க, நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தர ஒரு டீச்சர் மாதிரி வச்சுக்கோங்க. குருன்றவங்க யாரு தெரியுமா? இறை தன்மையில இருக்கிறவங்க தான் குரு. புரியுதுங்களா? இறைவனுடைய தன்மையில இருப்பாங்க. நீங்க போய் பக்கத்துல நின்னீங்க அப்படின்னா வாயை திறந்து எதுவுமே பேச வேண்டாம். உன் மனசுல என்ன ஓடுது, நீ போன ஜென்மத்துல என்னவா இருந்த, என்ன உன் லைஃப்ல நடக்க போகுது, நீ என்ன பார்க்கும்போது என்ன திங்க் பண்ற, உன் ஆசை என்ன, உன் லட்சியம் என்ன, நீ ஆத்மா லோகத்துல என்னவா இருந்த, இது எல்லாம் அனைத்தும் அறிந்தவர் தான் குரு. குரு யாரு அப்படின்னா இறைவனே குருவா உருவெடுத்து வருவார். இப்ப எக்ஸாம்பிள், ஜீசஸ் குரு, சாய்பாபா குரு, பாபாஜி குரு, லாஹிர் மகாசயர் குரு. ஓகேவா? இன்னும் யாரு சொல்லலாம்? நம்ம வந்து ராகவேந்திரா குரு, இவங்கெல்லாம் இறைவன் இறங்கி வந்து பூமியில மனுஷனா வாழ்ந்து குருவா இருந்திருக்காங்க. சோ இவங்க எல்லாம் ஒரு கேட்டகிரி, இவங்கெல்லாம் இறைவனே பூமியில அவதாரமா வந்தவங்க. இன்னொரு கேட்டகிரியில இருக்கிற குரு இருக்காங்க, இன்னொரு கேட்டகிரியில இருக்கிற குரு இருக்காங்க. யார் தெரியுமா? வேதாத்ரி மகரிஷி. அவரு குரு. அவர் மனிதனாவே இருந்து மனிதனாவே வாழ்ந்து மனுஷனா இறைவனா நம்ம எப்படி மாறுறதுன்னு சொல்லி கொடுத்தவர். அவரு குரு தான். புரியுதுங்களா? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப உங்களுக்கு யாராவது வந்து யோக முறைகள் சொல்லி கொடுத்து இறைவன் அடை எப்படி, இப்ப கிரியாயோகம் கத்துக்கிட்டு இறைவன் அடையிறவங்க எப்படி, இந்த மாதிரி யோக முறைகள் எல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்து உங்களுக்கு ஒரு தீட்சை கொடுத்து அந்த யோகத்தை கத்து கொடுத்து இறைவனுடைய ஞானத்தை உங்களுக்கு புகுத்தி இப்படிதான் வாழணும், நீ இந்த மாதிரி வந்து வாழ்றதுக்கான முறையெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு கூட நீங்க குருவா ஏத்துக்கங்க. புரியுதுங்களா? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இரண்டு விதமான குருக்கள் இருக்காங்க. ஒண்ணு, இறைவனே இறங்கி வந்து குருவா இருக்கிறவங்க இருக்காங்க. அதாவது இரண்டு விதமான நினைக்கிறேன், இன்னும் நிறைய விதங்கள் இருக்கலாம், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், சரியா? இறைவனே இறங்கி வந்து குரு தன்மையில இருக்கிறவங்க இருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க எதுவுமே சொல்லணும்னே அவசியம் கிடையாது. உங்களுக்கு எல்லாம் அவங்க உங்களை பார்த்தாலே அவங்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்க வரப்போறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். பல ஜென்மங்களா நீங்க அவங்க கூட இருந்திருப்பீங்க. இது ஒரு விதம். இன்னொரு விதம், யோக முறைகளை சொல்லி கொடுத்து, இப்ப வேதாத்திரி மகரிஷி எடுத்துக்கோங்க. இப்ப நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, நான் பேரு சொல்ல விரும்பல, ஏன்னா எனக்கு அவங்க ரொம்ப பிடிக்கும், நான் சொல்லல எதுக்காக அப்படின்னு சொல்லல. மத்தபடி வந்து நிறைய பேர் இருக்காங்க பாருங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யோக முறைகளை சொல்லி கொடுத்து இந்த கலியுகத்துல எப்படி வாழணும், நீ தர்மம் பண்ணணும், நீ எல்லாத்தையும் அன்பா நடந்துக்கணும், ஓகேவா, இந்த மாதிரி விஷயங்களை நீ பண்ணு, பிளஸ் இந்த பிராக்டிஸ பண்ணுன்னு உங்களுக்கு தீட்சை கொடுத்து அனுப்பி விடுவாங்க. அவங்க சொல்ற விதிமுறைகளை நீங்க கையாளணும், அவ்வளவுதான். அவங்களுக்கு வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, வீட்டுல என்ன நடக்குதுன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு என்ன சாப்டர் அப்படின்னா, நீ என்கிட்ட வந்தியா, ஒன் டைம் வந்தியா, உனக்கு நான் தீட்சை கொடுத்து ஒட்டு மொத்தமா சொல்லி கொடுத்துருவேன். சொல்லி கொடுத்துட்டு அதை நீ ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படின்ற நிலையில இருக்கிறவங்க இருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுடைய சேனல் எல்லாம் பாருங்க. இப்ப அந்த மாதிரி ஒருத்தங்க கிட்ட நீங்க தீட்சை வாங்க போறீங்க அப்படின்னா உங்க மனசுக்கு படும் இல்லையா, இவங்க சேனல்ல நல்லா உத்தமமா பேசுறாங்க, கடவுளை அடையிறது ரொம்ப சுலபம்னு சொல்றாங்க, அந்த மாதிரிலாம் பேசுறாங்க. உங்க மனசுல வந்து ஒரு அவங்கள பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் வருது அப்படின்னா நீங்க அவங்கள குருவா ஏத்துக்கோங்க. இல்ல இவங்க பேசுறது எனக்கு சில விஷயங்கள் சரிப்படல, இவங்க வந்து இப்படி பண்ணாதான் கடவுளை அடைய முடியும்னு ஏதோ சில ரூல்ஸ் எல்லாம் சொல்றாங்க, அந்த ரூல்ஸ் எனக்கு கஷ்டமா இருக்குன்னா அவங்க உங்களுக்கு குரு கிடையாது. ஒருத்தவங்க பேசும்போது உங்க மனசு வந்து அவ்வளவு ஆறுதல் அடையுது, திருப்தியா இருக்கு அப்படின்னா அவங்க உங்களுடைய குருவா நீங்க தேர்ந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்க திருப்தி அடைஞ்சா மட்டும்தான் அவங்க சொல்ற விஷயங்களை உங்களால ஃபாலோ பண்ணவே முடியும். கரெக்டா? உங்களுக்கே திருப்தி இல்ல, ஆல்ரெடி குழப்பமா இருக்கு, ஆனா தீட்சை வாங்க சொன்னாங்களேன்றதுக்காக நானும் காசை கட்டி அவங்க கிட்ட தீட்சை வாங்கினேன், கடைசியில அவங்க என்னென்னமோ சொல்றாங்கப்பா, எனக்கு ஒண்ணும் புரியலன்னா நீங்க தீட்சையே வாங்காதீங்கன்ற.
ஒருத்தவங்க மேல நம்பிக்கை இருந்தா போங்க, இல்லைன்னா போகாதீங்க. அப்படி இல்ல எனக்கு நீங்களே யாராவது சொல்லுங்கன்னு என்ன கேட்டீங்கன்னா நான் என்னுடைய குருவான ஸ்ரீமாதா அமிர்தானந்தமயி தேவியை தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு தெரியும் அவங்க இறைவன், இறைவனே ஒரு பூமிக்கு இறங்கி வந்து குருவா இருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சதுனால நான் அவங்கள தான் சொல்லுவேன். அவங்க கிட்ட காசான்னு கேட்டா காசு கிடையாது, தீட்சைக்கெல்லாம் காசு கிடையாது. நீங்க போய் அம்மா எனக்கு தீட்சை வேணும்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா உங்களை பாப்பாங்க. உங்களுக்கு தீட்சை வாங்குற தன்மை இருக்கு அப்படின்னா தீட்சை வாங்கிக்கன்னு சொல்லிடுவாங்க. இல்ல உனக்கு வேற ஒரு குரு இருக்காங்கன்னா எந்த குருன்னு உனக்கு சொல்லி அனுப்பி விடுவாங்க. நான் உனக்கு குரு இல்லப்பா, உன்னுடைய குரு அந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லி உன்னை அனுப்பி விடுவாங்க. உங்க குரு வேற யாரா வேணும்னு தெரிஞ்சுட்டா ஒண்ணு இவங்க கிட்ட கேளுங்க, அவங்க வந்து வாங்கிக்கேனாங்கன்னா வாங்கிக்கோங்க, இல்லையா வேற ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட போங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. சரியா? ஆனா எனக்கு தெரிஞ்ச முக்காவாசி பேருக்கு தீட்சை கிடைச்சிரும். அம்மா கிட்ட கேட்ட முக்காவாசி பேருக்கு தீட்சை தான். ஏன் முழுமையாவே தீட்சை கிடைச்சாங்க எத்தனையோ பேர் நான் பார்த்தேன். என் கூட வந்தவங்க எல்லாருக்குமே தீட்சை தான், எல்லாருக்குமே தீட்சை கிடைச்சிருக்கு. ஏன்னா அம்மா கருணை உள்ள கடவுள், கடவுளுக்கு கருணை, கருணை. 1000 தப்பு பண்ணியிருந்திருக்கலாம், அந்த தப்ப அவங்க தீட்சை கொடுக்குறாங்கன்னா இன்னொரு நோக்கம் என்ன தெரியுமா? இப்போ நம்ம பல பாவங்கள் பண்ணியிருப்போம், நம்ம போய் தீட்சை கேட்கிறோம். அம்மா முதல்ல என்ன பண்ணிருக்காங்க, சின்ன வயசுல அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா தீட்சை தரமாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அப்புறவா அப்புறவானு. ஒருத்தவங்க 10 வருஷம் கழிச்சு தீட்சை வாங்கினாங்களா அம்மா கிட்ட சொன்னாங்க, உங்களுக்கு எல்லாம் எப்படிங்க ஒரே நாள்ல கிடைச்சதுனாங்க. இப்ப எல்லாருக்கும் ஒரே நாள்ல கிடைக்குது. காரணம் என்ன தெரியுமா? அம்மா வந்து இன்னும் எத்தனை நாள் இந்த பூமியில இருக்குன்னு தெரியாது, அதுக்கு வயசாயிடுச்சு, வந்த நோக்கம் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம், புரியுதுங்களா? அப்ப அவங்க, நான் நினைக்கிறேன், இது என்னோட கெஸ், நான் நினைச்சப்ப என்ன எல்லாருக்கும் தீட்சை கொடுத்துட்டு இருக்க, ஒருவேளை நம்ம கிளம்பி போறோம் நீ நினைச்சிட்டியோ, ஐயோ நான் நினைச்சிருக்கேன் இந்த மாதிரிலாம். நான் அம்மா கிட்ட பயங்கரமா காமெடி பண்ணுவேன். சோ அதனால வந்து எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கியோ, சரி போற போக நம்ம குழந்தைங்க எல்லாம் கொடுத்துட்டு போவோம், ஏதாவது முட்டி மோதி வரட்டும். ஆனா நம்ம ஒருத்தங்க கிட்ட தீட்சை வாங்கிட்டு அந்த தீட்சை மந்திரத்தை நம்ம ஒழுங்கா சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், பாவம் அவங்களதான் போய் சேரும். என்னால அதெல்லாம் கேட்டா என்னால தாங்க முடியாது. அதனால என்ன பண்ணுவேன் தெரியுமா, யாருக்காவது தீட்சை உங்க குரு தீட்சை தருவாங்கன்னு கேட்டா எனக்கு தருவாங்க தான், ஆனா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும். ஏன்னா நான் தருவாங்கன்னு சொல்லி அவங்க போய் அம்மா கிட்ட தீட்சை வாங்கி அவங்க தீட்சை மந்திரத்தையும் சொல்லாம கடவுளே கண்டுக்காம இருந்தாங்கன்னா அம்மாக்கு அந்த பாவம் வந்து சேருமா. ஏன்னா புனிதமான ஒரு தீட்சையை நீ அவங்களுக்கு கொடுத்துட்டு ஓகேவா, அவங்க ஒண்ணுமே அதை கண்டுக்காம இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பாவம் வரதுக்கு பதில் அந்த பாவத்தை வந்து அம்மா எடுத்துப்பாங்களாம். ஐயோ என் குழந்தை பாவம், அவளுக்கு தெரியாது, அவளுக்கு பாவம் சேர வேணாம், எனக்கு சேர்ந்துட்டோம்னு அவங்க எடுத்துப்பாங்களா. இது வந்து ஒரு குருஜி எனக்கு சொன்னாரு. அதுல இருந்து எனக்கு பயம், ஐயோ நம்ம தெரியாம கூட நம்ம அம்மா யாருக்கும் வழிகாட்ட வேணாம்டா, ஏன்னா என் அம்மாக்கு வலிச்சிருச்சுன்னா எனக்கு வலிக்குமேனு. ஆனா இன்னைக்கு நான் வந்து அம்மா கிட்ட சொன்ன, அம்மா நான் குருவை பத்தி பேச போறேன், நான் என்ன பேசுன்னு நினைக்கிறேன் நீனே வந்து பேசிருமான்னு. இன்னைக்கு பாருங்க என் வாயில வருது. நீங்க குரு வேணும்னு யார் யாரெல்லாம் உண்மையாவே விருப்பப்படுறீங்களோ நேரா போங்க கேரளா அமிர்தபுரி ஆசிரமம், புரியுதுங்களா? அவங்க கிட்ட போனீங்க அப்படின்னா ஒண்ணு காசு பணம்லாம் கிடையாதுப்பா. அங்க ரூம் எடுத்துட்டாங்கன்னா ஒரு நாளைக்கு 200 ரூபாய் ரூம், அது மட்டும் நீங்க சார்ஜ் பண்ணி உள்ள போய்க்கோங்க. சாப்பாடுலாம் உங்களுக்கு ஃப்ரீ தான், 3 நாளைக்கு சாப்பாடு ஃப்ரீ. அதுக்கு மேல நீங்க இருந்தீங்கன்னா பே பண்ணணும், புரியுதா? நேரா போங்க, 4 மணிக்கு அம்மா வருவாங்க. நேரா போனீங்கன்னா கட்டி பிடிப்பாங்க, எல்லாரையும் கட்டி பிடிப்பாங்க. அந்த கட்டி பிடிக்கிற நேரத்துல அம்மா எனக்கு தீட்சை தரீங்களான்னு கேளுங்க. தரேன்னாங்கன்னா அன்னையில இருந்து அவங்க உங்களுக்கு குரு.
இல்ல உன் குரு வேற எங்கேயாவது இருக்காருன்னா அதையும் சொல்லுவாங்க. இல்ல தரலன்னா வெயிட் பண்ணி அடுத்த வாட்டி போய் கேட்டு பாருங்க, அவ்வளவுதான். ஓகேவா? காசு இல்லாம பணம் இல்லாம குரு. சார் இந்த குருக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? இப்ப மத்த மத்த குருக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்கன்னா அந்த குருமார் என்ன பண்ணுவாங்க, உங்களை உட்கார வச்சு யோகா சொல்லி தருவாங்க, இல்ல கிரியா யோகம் சொல்லி தருவாங்க. யோக முறைகளை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வாழ்க்கைய இப்படிலாம் வாழணும்னு ஒரு 10 நாள், ஒரு 5 நாள், இல்ல ஒரு நாளோ 2 நாளோ இத்தனை நாள் கிளாஸ வச்சு ஒட்டுமொத்தமா உனக்கு சொல்லி கொடுத்துட்டு, புரியுதுங்களா? சொல்லி கொடுத்துட்டு தீட்சையை கொடுத்து உன்னை வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. அப்போ குரு மேல இருக்கிற நம்பிக்கையில நீ அந்த பிராக்டிஸ டெய்லி பண்ணிட்டேன்னா நீ கடவுளை அடைஞ்சிருவ. அப்படியும் நீங்க பண்ணலாம், பண்ண முடியும். இன்னொன்னு இருக்கு, நான் சொன்ன பாருங்க, எங்க அம்மாக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா அவ கடவுள். ஓகேவா? அவ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறைகளை கையாளுவா, உள்ளுக்குள்ள இறங்கிடுவா. தீட்சைன்றது என்னன்னா, அம்மா எப்படி நிறைய விதமான தீட்சைகள் இருக்கு, புரியுதுங்களா? அம்மா கிட்ட என்ன கிடைக்கும் அப்படின்னா மந்திர தீட்சை. மந்திர தீட்சை அப்படின்னா ஒரு மந்திரம், உனக்கு என்ன கடவுள் பிடிக்கும்னு கேட்பாங்க. நீங்க வந்து விநாயகர் பிடிக்குமா, முருகர் பிடிக்குமா, ஜீசஸ் பிடிக்குமா? ஏன்னா ஜீசஸ் பிடிச்சவங்க நிறைய பேர் தீட்சை மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்க இருக்க ஃபாரினர்ஸ் நிறைய பேர் இருக்காங்களே, ஜீசஸ்க்கு கூட அவங்க மந்திரம் சொல்லுவாங்க. அப்போ உனக்கு எந்த கடவுள் பிடிக்கும்னு அவங்க கேட்பாங்க. உனக்கு பிடிச்ச கடவுள் பேரை நீ சொல்லிட்ட அப்படின்னா அது ஒரு மந்திரமா, சின்ன மந்திரம், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. ஓம் விநாயக நமக முடிஞ்சிருச்சு, ஓம் முருகா நமக அவங்க கொடுப்பாங்க. சோ நீங்க என்ன பண்ணணும், அந்த மந்திரத்தை சொல்ல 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 குரு உள்ள இறங்கிடுவாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நான் உனக்கு என்னுடைய ஒரு துளி ரத்தத்தை உன் காதல ஊத்திட்டேன், விதைய விதைச்சிட்டேன், நீ சொல்ல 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 அது மரமா மாறும், ஒரு ஸ்டேஜ்ல அது ஆல மரமா மாறும். நான் உள்ளுக்குள்ள உட்கார்ந்து உள்ளுக்குள்ள இருந்து உன்னை கேள்வி கேட்டு கைட் பண்ண உனக்கு பதில் சொல்லுவேன். இப்ப நிறைய பேர் கேக்குறாங்க, உங்களுக்கு எப்படி இவ்வளவு விஷயங்கள் தெரியுது? நான் எங்க அம்மா கிட்ட போய் உட்காந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க இல்ல உங்களுக்கு நான் கேரளாலே உட்காந்துட்டு அம்மா எனக்கு சொல்லுங்கம்மா, எனக்கு கேளுங்கம்மா நான் சொல்லிக்கிட்டா இருக்கேன். இல்லவே இல்ல, எதுவுமே கிடையாது. தீட்சை வாங்கினேன், எனக்கு அவங்களை எப்பெல்லாம் போய் பார்க்கணும்னு தோணுதோ பார்ப்பேன். பார்க்கும்போது நம்ம பேச முடியுமான்னு கேட்டா பேசக்கூட அங்கெல்லாம் முடியாது. ஆனா உள்ளுக்குள்ள அம்மா என்ன சொல்றா, என்னை யாரும் எங்கேயும் தேட வேணாம், நான் உள்ளுக்குள்ள இறங்கிட்டேன், உனக்கு உள்ள இருந்து பதில் சொல்வேன். அப்போ என்னுடைய குரு எப்படின்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருந்தே கைட் பண்ணுவாங்க. ஓகேவா? அவ கடவுள்பா எல்லாமே செய்வா. இப்போ அம்மா என்ன சொல்றா அப்படின்னா, எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு விதத்துல கடவுளை அடையறதுக்கு சொல்லி கொடுப்பேன். இப்போ எனக்கு காதல்னா ரொம்ப பிடிக்கும். அப்ப எனக்கு கடவுளை காதலிக்க வச்சு என்னை அடைய வைக்கிறாங்க. இப்ப நீங்க போறீங்க அப்படின்னா உங்களை யோகா செய்ய வச்சு கடவுளை அடைய வைப்பாங்க. இப்ப அங்க பிரம்மச்சாரிகள் இருக்காங்க. அங்க இருக்கிற பிரம்மச்சாரிகள் வந்து அம்மா கிட்ட கேட்கும் போது அம்மா அவங்களுக்கு வேற ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க. நீ காலையில எழுந்து இந்த மாதிரி யோக முறைகளை பண்ணணும், நீ கிரியா யோகம் செய்ய, நீ இப்படி பண்ணு, நீ ஜபம் பண்ணு. இன்னும் சில பேருக்கு அங்க இருக்கிறவங்க சில பேர் வந்து சேவை செய்வாங்க. நீ சேவையை மட்டும் செய், வேற எதுவுமே நீ பண்ண வேணாம், நீ சேவை செஞ்சா போதும், இந்த சேவையின் மூலமா நீ கடவுளை அடையலாம்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ட்ரீட்மெண்ட் குருவுக்கு மட்டும்தான் தெரியும்.
இப்ப நான் எங்க அம்மாவை விட்டுட்டு நான் வேற ஒரு guru கிட்ட போயிருந்தேன்னு வச்சுக்கோங்க, அவங்க 4 நாள் என்னை உட்கார வச்சு கிரியாயோகம்னா சொல்லி கொடுத்துடுறாங்க. எனக்கு வருமா? எனக்கு சத்தியமா வந்திருக்காது. நான் உண்மையை ஓப்பனா சொல்லுவேன். ஏன்னா நான் பல பிறவிகளை கடவுளை லவ் பண்ணியே கடவுளை அடைஞ்சிருக்கேன். அப்ப இந்த பிறவியில மட்டும் எனக்கு எங்க இருந்து கிரியாயோகம் வரப்போகுது? எனக்கு அது வராது. அது உத்தமமானதுப்பா. கிரியாயோகத்தை பத்தி நான் தப்பா சொல்ல, அது உத்தமமான விஷயம். எனக்கு அதுக்கு நான் தகுதி இல்லைன்னு தான் நான் சொல்றேன். சோ அந்த கிரியாயோகம்ல எனக்கு வர வாய்ப்பே கிடையாது. அப்போ அதுல போய் நான் உட்கார்ந்து நான் இறைவனை அடைய முடியுமான்னு கேட்டா எனக்கு அந்த தன்மை இல்லை. எனக்கு எது பிடிச்சிருக்கா, எனக்கு கடவுளோட ஐக்கியம். எனக்கு அவர் கையை பிடிச்சி சுத்தணும், அவரை கட்டி பிடிக்கணும், அவர் ஊர் நான் கிருஷ்ணாவோடய சுத்திக்கிட்டே இருக்கணும், சமைக்கும் போது கிருஷ்ணாவை கூட வச்சுக்கணும், பெருக்கும் போது கிருஷ்ணாவை கூட வச்சுக்கணும். எனக்கு கடவுளை எந்நேரமும் கூட வச்சுக்கணும், அவங்களோட ஐக்கியத்திலேயே இருக்கணும். இதான் எனக்கு பிடிக்கும். அப்ப என்னுடைய பாவம் என்னன்றது எனக்கே தெரியாது. என் guru தான் கண்டுபிடிச்சாங்க. என் guru தான் என்னுடைய பாவத்தை கண்டுபிடிக்க அவங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிரும். கண்டுபிடிச்சு, கிருத்திகாவா, ஏ எங்கடி உட்கார்ந்துட்டு இருக்க? guru guru நான் வந்து இங்க வந்து இவங்கள meditation பண்ண, மெடிடேஷனா எழுந்து வாடி, உனக்கு அதெல்லாம் வராது அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு என் காதுல ஒரு விஷயம் சொல்லி இத பண்ணு போ. அப்புறம் தான் தெரியுது, லவ் பண்ணி போடி, கடவுளை லவ் பண்ணு, உனக்கு அதான் வரும். சத்தியமா சொல்றேன், என் குருவாலதான் எனக்கு இறைவன் மேல காதலே வந்துச்சு. இது சொல்றதுக்கு நான் ஏன் அசிங்கம் அவமானம் எதுவுமே இல்ல. காதல் அது புனிதமானது, இறைவன் மேல வர்றது உத்தமமானது, அவ்வளவுதான். அப்போ என்னுடைய குருக்கு என்ன பத்தி தெரிஞ்சிருக்கு, எனக்கு அது கொடுத்திருக்காங்க. இப்ப நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு வேற ப்ராசஸ் இருக்கும். உங்களுக்கு என்னோட ப்ராசஸ் இருக்குமான்னு கேட்டா எனக்கு தெரியாது, உங்களுக்கு வேற ப்ராசஸ் இருக்கும். புரியுதுங்களா? guru வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம். அவங்க வந்து அவங்க இருந்தா இறைவனை உங்களால சீக்கிரம் அடைய முடியும். சில பேர் இருப்பாங்க, எப்படி தெரியுமா, ரூல்ஸ் போடுவாங்க, கடவுளை இப்படி நினைச்சாதான் உனக்கு கடவுளை அடைய முடியும், காலையில நீ எழுந்து குளிச்சுட்டு இதை பண்ணு, விளக்கை ஏத்து, நீ இந்த இடத்துல உட்கார்ந்து meditation பண்ணு, மந்திர ஜபத்தை சொல்லிக்கிட்டே இரு. இது எதுவுமே நான் பண்ணதில்லை, உண்மையா நான் சொல்றேன், எதுவுமே பண்ணதில்லை. நான் விளக்கேத்தனா அதுவே பெரிய அதிசயம். 2 நாள் ஏதோ 3 நாள் ஏதோ 4வது நாள் விட்டுருவேன். ஏன்னா எனக்கு ஒரு நிமிஷம் கூட இறைவனை விட்டுட்டு இருக்க முடியாது. ஆனா ஓ விளக்கேத்தனா தான் நீ என்கிட்ட வருவியா? அது சின்ன வயசுல இருந்து என்னோட பழக்கம். எங்க அம்மா விளக்கேத்திட்டே இருப்பாங்க, நான் சொல்லிட்டே இருப்பேன், விளக்கேத்தனா தான் வருவாருப்ப. ஆனா விளக்கேத்துறது நல்லது, ஏன்னா உங்க வீட்டுல பாசிட்டிவிட்டி உருவாகும். நான் சொன்னன்றதுக்காக விளக்கெல்லாம் ஏத்தாம விட்டுறாதீங்க, வீட்டுக்கு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். சோ அதெல்லாம் நீங்க பண்ணுங்க. நான் எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, இறைவனை அடையறதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாது. புரியுதுங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ்ன்னு சொல்ல வரேன். ஒரே ரூல்ஸ் ஒரே சட்டம் இங்க யாருக்குமே கிடையாது. உனக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டம், அவங்களுக்கு ஒரு சட்டம், இன்னொருத்தவங்களுக்கு வேற ஒரு சட்டம். சோ எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துல இருந்துட்டு கடவுள்னா இப்படிதான், நீ இதை பண்ணாதான் கடவுளை அடைய முடியும். இப்ப ஆடிப்பூரம் நடக்குது, வீட்டெல்லாம் பெருக்குனியா, வீட்டை கழுவுனியா, உட்கார்ந்து meditation பண்ணியா, கடவுளுக்கு விளக்கேத்தனியா, மந்திர ஜபத்தை சொன்னியா, அப்பதான் உனக்கு புண்ணியம். அப்படிலாம் கிடையாதுப்பா. அது விருப்பப்பட்டு செஞ்சா நடக்கும், வற்புறுத்தி செஞ்சா எப்படி நடக்கும்? நான் எப்பவுமே என்ன சொல்ல, உணர்வுகள் முக்கியம்னு சொல்வேனா மாட்டேனா? உணர்வுகள் முக்கியம், பிரபஞ்சத்திற்கு உணர்வுகள் முக்கியம். அதுதான் இறைவன். உணர்வு பூர்வமா நீ அவங்க நினை விளக்கு ஏத்தி எனக்கு ஜபம் பண்ணி meditation பண்ணாதான் உணர்வு வருது அப்படின்னா அது உனக்கு கரெக்ட்.
புரியுதுங்களா? உனக்கு அது கரெக்டு. எனக்கு வந்து இப்படி வீடெல்லாம் சுத்தமா இருந்து தெய்வீகமா அவரை வந்து பக்தி மயமா நினைச்சாதான் எனக்கு வருதுன்னா கரெக்டு வச்சுக்கோங்க. ஆனா எனக்கு அப்படி வராது. எனக்கு வந்து எந்நேரமும் உங்களை நினைக்கணும். நான் குளிச்சனா பல்லு விளக்கனா எதுவுமே யோசிக்க மாட்டேன். எனக்கு அவங்க நினைச்சுக்கிட்டே இருக்கணும், அவங்க கூடயே இருக்கணும். அவங்க என் கூட இல்லைன்னா அவங்க பிடிச்சி நான் இழுத்துப்பேன். உண்மையா நான் சொல்றேன். நான் ஓப்பனா இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்களேன். நான் எப்பவுமே என்னுடைய குருவை ஒரு பாவத்துல நினைப்பேன். எல்லாருக்கும் காமெடியா இருக்கலாம், என்னுடைய குருவை வந்து அவமானப்படுத்துறேன்னு நினைச்சுக்காதீங்க. இது என்னுடைய பாவன்றதுனால நான் சொல்லுவேன். எப்படி தெரியுமா நினைப்பேன் என் குருவை? நான் எல்லாருமே வந்து கடவுள் வந்து எல்லாரும் ஒரு ஒரு கையில வந்து ஆயுதம் வச்சிருக்க மாதிரி நினைப்பாங்க, சூளை வச்சிருப்பாங்க, கத்தி வச்சிருப்பாங்க. நான் எப்படி தெரியுமா நினைப்பேன்? என் குரு ஒரு கையில செருப்பு வச்சிருப்பா, இன்னொரு கையில தொடப்பக்கட்டை வச்சிருப்பா. நான் அப்படிதான் நினைப்பேன். தப்பு பண்ணா அடி உழும். நான் அப்படி அம்மா கிட்ட கேட்டிருக்கேன், அம்மா நீ என்ன பண்ற, எனக்கு ஏன் முன்னாடி எப்ப வந்தாலும் செருப்போடையும் விளக்கமாத்தோடையும் வாமா, அடிச்சு அடிச்சு நிமித்து, நீ எவ்வளவு வேணாலும் அடி, நான் உனக்கு ஃப்ரீடம் தரேன், நீ தானே சொல்ற ஃப்ரீடம் எனக்கு கொடுங்கன்னு, நான் உனக்கு ஃப்ரீடம் தரேன், தொடப்ப கட்டியை வச்சுக்கோ, செருப்பை வச்சுக்கோ, என்ன தப்பு பண்ணாலும் அடி, அகங்காரம் வருதா பல்லார்னு ஒரு அடி அடி, ஆணவம் வருதா அடிச்சு நிமித்து, எனக்கு கடவுள் வேணும், எப்படியாவது என்னை வந்து கிருஷ்ணா கிட்ட போய் சேர்த்துரு, எனக்கு கடவுள் கிட்ட போய் சேர்த்துடுமா அப்படின்னு நான் டெய்லி கேட்பேன், டெய்லி கேட்பேன். எவ்வளவு தைரியம், எவ்வளவு கட்சி, எவ்வளவு இருந்தா நான் இப்படி கேட்டிருப்பேன் பாருங்க. எனக்கு எவ்வளவு அடி விழுன்னு எனக்கு தெரியும். அவமானப்படுத்துறதும் ஒரு அடி தான், அசிங்கப்படுறதும் ஒரு அடி தான், நாலு பேர் நம்மள காரி துப்புறதும் ஒரு அடி தான். அடின்றது சும்மா அடி வாங்குறது மட்டும் இல்ல, மனிதர்கள் கிட்ட அடி வாங்குவோம். அம்மா வந்து அடி வாங்க வப்பா, ஏன்னா ஆணவத்தை அடக்கி இறைவன் கிட்ட நம்மள போக வப்பா. சோ அந்த மாதிரி குருமார்கள் அப்படின்றவங்க நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ, இல்ல அவங்க உங்களையும் தேர்ந்தெடுப்பாங்க. எனக்கு யாருமே கிடைக்கலன்னா தேடுங்க. புரியுதா? நான் சொன்ன ரெண்டு விதம் தெரிஞ்சிருச்சா உங்களுக்கு? மத்த விதங்களும் இருக்கலாம், நான் இப்போதைக்கு ரெண்டு பத்தி சொல்லியிருக்கேன். ஒண்ணு, ஒரு குருக்கு நீங்க போய் நின்னாலே நீங்க யாருன்னு தெரியும். இன்னொரு குருமார்கள் உனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து வீட்டுக்கு அமுச்சு விட்டுருவாங்க. அன்னைக்கு ஒருத்தங்க என்கிட்ட வந்து கேக்குறாங்க, மேம் நான் ஒருத்தங்க கிட்ட தீட்சை வாங்கினேன், நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க மேம், எனக்கு என்ன சொல்றேன்னே தெரியல, நீங்க சாப்பிடுவீங்களா? ஆமா நான் சாப்பிடுவேன்னு சொன்னேன். மேம் அப்ப சாப்பிடலாமா? நான் ஒன்னே ஒண்ணுதான் சொன்னேன், இங்க பாருங்க, என் குரு என்கிட்ட வந்து நீ நான்வெஜ் சாப்பிடாதுன்னு என்ன சொல்லலை, ஆனா சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியும், சொல்லிட்டாங்கன்னா நான் நிறுத்திடுவேன். ஆனா உன் குரு உனக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாருல, அவரு உன் குரு, நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், நீங்க என்ன கம்பேர் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டேன். என்ன யாரும் கம்பேர் பண்ணாதீங்க. தீட்சை வாங்கியிருக்கீங்களா, ஒருத்தவங்க குரு நீங்க ஏத்துக்கிட்டீங்களா, அப்ப அந்த குரு சொல்றதை ஃபாலோ பண்ணிடுங்க. நம்பிக்கை இல்லாம எப்படி குரு நீங்களும் பயணிக்க முடியும்? புரியுதுங்களா? இல்ல எனக்கு அந்த குருல செட் ஆகலன்னா நேரா எங்க அம்மா கிட்ட வந்து, எனக்கு தெரிஞ்சவங்கள தான் நான் சொல்ல முடியும், எனக்கு தெரியாதவங்க எனக்கு தெரியாது, உண்மையாவே எனக்கு தெரியாது, தெரிஞ்சவங்கள தானே சொல்ல முடியும். நேரா வந்து கேரளா போய் வாங்கிக்கோங்க, அவ்வளவுதான்.
புரியுதுங்களா? ஆகஸ்ட் 18 தான் வருவாங்க. இன்னும் அவங்க இப்ப இல்ல, ஆகஸ்ட் 18ல இருந்து தான் அங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா யூஎஸ்ல இருக்காங்க இப்ப 2024. ஓகே. ஸோ guru நம்ம வாழ்க்கைக்கு மிக அவசியம். இப்ப குருன்றவங்க வந்து இப்ப இறைவனை மட்டும்தான் கொடுப்பாங்களான்னு கேட்டா, என்னுடைய guru, இப்ப என் guru கிட்ட வந்து எல்லாரும் இறைவன் மட்டும் கேட்க மாட்டாங்க. பணம் வேணும், காசு வேணும், நம்ம குழந்தைங்க, எனக்கு குழந்தை வேணும், எனக்கு வந்து வீடு வேணும், எனக்கு நல்ல வேலை வேணும், எல்லாமே கேட்பாங்க. என் guru என்ன பண்ணுவான்னா, இந்த வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை கொடுத்துட்டு நம்ம வாயாலே கடவுள் வேணும்னு கேட்க வைப்பா. இப்போ நான் கடவுள் வேணும் கடவுள் வேணும்னு கேட்கறேன்னா எனக்கு என்ன ஞானம் வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா? என் வாழ்க்கைக்கு தேவையானதை அவங்க கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி. கொடுத்ததுனால என் வாயில கடவுள் வேணும்னு வருது. எனக்கு கொடுக்காம இருந்திருந்தாங்கன்னா நான் கேட்டிருப்பேனா? எனக்கு வீடு வேணும் தான் நான் கேட்டிருப்பேன். அப்போ அதை கொடுத்துட்டும் நம்மளை கேட்க வைக்கிறாங்க. இல்ல எதுவுமே இப்ப எனக்கு வீடு வாசல் எதுவுமே இல்லைன்னா கூட ஞானத்தை கொடுத்து நம்மளை கேட்க வைப்பாங்க. சோ நம்மளை கேட்க வைப்பாங்கன்னு நான் சொல்றேன். கடவுள் தான் வேணும் நம்மளை கேட்க வைப்பாங்க அப்படின்னு அது அவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி guru இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய கர்மாக்களை அவங்க கழிப்பாங்க. புரியுதுங்களா? நம்மளுடைய கர்மாவை வந்து அவங்க கழிச்சு நம்ம இறைவன்கிட்ட கூட்டு போவாங்க. guru இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு பிறவியில வந்து இறைவன் அடைய முடியும். guru இல்லைன்னா பல பிறவிகள் எடுக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் அமையும். குருன்றவங்க வாழ்க்கைக்கு அவசியம், கடவுள் அடையிறதுக்கு அவசியம். கடவுள் மட்டும் இல்ல, உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நீ அடையணும் அப்படின்னா guru அவசியம். guru இருந்தா மட்டும்தான் நீ கேட்கறதே சரியா கேட்ப. இந்த பிரபஞ்சத்துக்கிட்டயே நீ கேட்கறது கூட சரியா கேட்ப. guru இல்லைன்னா பிச்சுக்கணும், மண்டையை பிச்சுக்கணும். எதுக்கு வந்தோம் என்ன கேட்கறோம் ஒன்னும் புரியாம தவிக்கணும். மனுஷங்க சொல்றதை கேட்டு திண்டாடணும். மனிதருக்கு நான் என்ன சொல்றேன்னா, மனுஷங்க பேசுறதெல்லாம் கேட்டு கேட்டு குழம்பிடாதீங்க. இப்ப நான் கூட ஒரு மனுஷி தான். நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா விளங்குதா கேளுங்க, இல்லைன்னா தூக்கி போட்டு போயிட்டு வேற ஒருத்தவங்க பேசுறது கேளுங்க. இன்னொருத்தவங்க பேசுறது பிடிக்கலையா கவலையே படாதீங்க, அதை விட்டு வெளில வந்துட்டு வேற ஒருத்தவங்க பேசுறது கேளுங்க. உங்க மனசுக்கு இது ஓகேன்னு படுதா கேளுங்க, இல்லைன்னா கேட்காதீங்க. இப்போ என்னோட சேனல்ல நிறைய பேர் வந்து law of attraction ரிலேட்டடாவே வரணும்னு ஆசைப்பட்டு வந்தவங்க. இப்ப நான் ஸ்பிரிச்சுவலா பேசுறத பார்த்து நிறைய பேர் வந்து ஐயோ இந்த kiruthika prabakaran சேனலா அது எப்ப பார்த்தாலும் கடவுள் கடவுள் இருந்துன்னு சொல்லிட்டு நிறைய பேர் போயிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு என்ன வேணும், ஆனா புத்திசாலித்தனமா யோசிங்கன்னு சொல்றேன். புத்திசாலித்தனம் ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? புத்திசாலித்தனமா யோசிங்க. கண்டதெல்லாம் வேணும்னு நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. குருன்றவங்க வாழ்க்கைக்கு மிக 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 அவசியம். இனிமேலுக்கு யாராவது என்கிட்ட வந்து guru அவசியமான்னு கேட்டா இந்த வீடியோ தான் நான் எல்லாருக்கும் அனுப்ப போறேன். குருன்றவங்க அவசியமே. ஓகேவா? கரெக்டான குருவை தேர்ந்தெடுங்க. என்ன வந்து கேட்டீங்கன்னா என் குருவை தான் சொல்லுவேன், அமிர்தானந்தமையை தான் சொல்லுவேன். வேணா தீட்சை அங்க வாங்கிக்கோங்க, இல்லைன்னா வேற ஏதாவது guru இருந்தாங்கன்னா அவங்களே உங்களுக்கு சொல்லி அனுப்பி விடுவாங்க. ரெண்டாவது கேட்டகரி என்ன சொன்னேன், ஒரு guru கிட்ட நீங்க போறீங்க, தீட்சை வாங்குறீங்க, 10,000 ரூபாய் கொடுக்குறீங்க, தீட்சை வாங்குறீங்க அப்படின்னா அவங்க சொல்லித்தர விஷயங்களை பயன்படுத்தினாதான் உங்களுக்கு கிடைக்கும். என்ன கிடைக்கும்? மோட்சம் கிடைக்கும். இல்லைன்னா அதுவும் போயிடும். 2 நாள் நான் சொன்னேன், எனக்கு அவங்க மேல நம்பிக்கை இல்ல, பாருங்க நான்வெஜ் அவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க, என்கிட்ட வந்து கேட்கறாங்க நீங்க சாப்பிடுவீங்களான்னு. ஏன் என்கிட்ட கேட்கணும்? என் guru என்ன சொல்றாங்கன்னு நான் கேட்கிறேன், உன் guru என்ன சொல்றாங்க நீ அவங்கள கேளு, அவ்வளவுதான்.
ஸோ சரியான பர்சன்ஸை தேர்ந்தெடுங்க. கண்டிப்பா உங்களை தேடி எனக்கு இறைவன் அருளால உங்களுக்கு நல்ல குருமார்கள் அமைவாங்க அப்படின்னு நான் பிரார்த்திக்கிறேன். நிச்சயமா அமைவாங்க. ஸோ கவலைப்பட வேண்டாம், யாரும் குழப்பிக்க வேண்டாம், யார் யாருன்னு ரொம்ப கஷ்டமும் பட்டுக்க வேண்டாம். நிச்சயமாக உங்களுக்கு guru இருப்பாங்க. guru இருந்தாங்கன்னா பிறவியும் உங்களுக்கு இருக்காது. இந்த பிறவியும் உங்களுக்கு கடைசியா இருக்கும். ஸோ எதையும் போட்டு குழப்பிக்காதுங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.